இது வரைக்கும் இருக்காங்களோ அது வரைக்கும் பாராட்டு. மொத்தம் வந்து ஏற்கனவே வந்து இருபது உறுப்பினர், இருபது உறுப்பினர்ல தலைமை ஆசிரியர் இருப்பாரு, ஒரு ஆசிரியர் இருப்பாங்க, உள்ளாட்சி பிரதிநிதிகள் ரெண்டு பேர் இருப்பாங்க, கல்வியாளர் இருப்பாங்க, சுய உதவிக்குழு உறுப்பினர் இருப்பாங்க. இப்படி வந்து அந்த குழு கட்டமைச்சு அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த இருபத்தி நாலு பேர்ல பெற்றோராக இருக்கக்கூடியவங்க, பெண் பெற்றோராக இருக்கக்கூடியவங்களை வந்து ஒரு தலைவராக நாம் வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். ஏற்கனவே அதான் இப்போவும் வந்து தலைவர் வந்து பெண் தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம வழிகாட்டுதலில் வந்து அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இப்போ நம்ம பெற்றோரை தேர்ந்தெடுக்கிறத முறை அப்படிங்கிறது அப்படியே அது நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க. தேர்வு செய்தல் அப்படின்னு சொல்லி அது பெற்றோர்களே தேர்வு செய்தல் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதுதான் எல்லா பெற்றோருக்கும் இது சம்பந்தமாக நம்ம மூன்று முறை வந்து அழைப்பு கொடுத்துருக்கோம். பள்ளி மேலாண்மை குழு அப்படிங்கிறது ஒரு பள்ளியினுடைய நெக்ஸ்ட் லெவல், அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வந்து அந்த மேலாண்மை குழு தான் ஒர்க் பண்ணணும். முன்னாடி வந்து கிராம கல்விக்குழு அப்படிங்கிற அமைப்பு இருந்துச்சு. அதில் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் அல்லது வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் வந்து அதில் இருப்பாங்க, தலைவராக இருப்பாங்க. அதுலேயும் வந்து பெண் தான் தலைவராக இருந்தாங்க. அந்த கிராம கல்விக்குழு தீர்மானம் போட்டு பள்ளியின் சார்பாக அதை வந்து ஊராட்சியில் கொடுப்பாங்க. ஊராட்சி மன்றம் தீர்மானம் போட்டு நம்மகிட்ட கொடுப்பாங்க. நம்ம பள்ளிக்கு எந்த தேவையாக இருந்தாலும் அதை வந்து அரசாங்கம் செய்யணும்னாக்கா அதுக்கு முன்னாடி இப்படி தீர்மானம் போடுறது, பெற்றோராசி கழகத்தில் தீர்மானம் போடுவோம் பேசி, அதே போல் கிராம கல்விக்குழு தீர்மானம் போடுவோம். அதே போல் அதெல்லாம் நெக்ஸ்ட் லெவலில் வந்து தான் இன்னைக்கு வந்து பல பரிமாணங்களை பெற்று அது வந்து பள்ளி மேலாண்மை குழுவாக, எஸ்எம்சியாக, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டியாக வந்து பரிமாணம் பெற்றிருக்கு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவங்க வந்து பொறுப்பேற்ற பிறகு இந்த பள்ளி கல்வியில ப பள்ளி கல்வித்துறையின் கீழே இருக்கக்கூடிய தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளிகளில் புதிய கட்டமைப்பை வந்து நிறுவனாங்க. பெற்றோர் அல்லாதவர்களுக்கு நிறைய பிரதிநிதித்துவம் இருக்குது அப்படின்னு மக்கள் கருதுனதுனால பெற்றோர்கள் அந்த பள்ளிக்கூடத்தினுடைய வளர்ச்சிக்கு வந்து திட்டமிடணும், அந்த கூட்டங்களில் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுனால பெற்றோர்களை அதிகமாக பிரத பிரதிநிதிப்படுத்தி இந்த கமிட்டியை வந்து அமைக்கணும்னு சொல்லி அவங்க அறிவிச்சாங்க. அதுக்குள்ள நாடு முழுக்க, தமிழ்நாடு முழுக்க ஒரே நாளில் எஸ்எம்சி மறுகட்டமைப்பு வந்து நடத்தப்பட்டது. அதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் நடத்தப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் நம்மளுடைய முன்னாள் தலைவராக திருமதி செண்பகம் அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. துணைத் தலைவராக சங்கீதா, அவங்க பொண்ணு பேர் வருது, திருமதி சங்கீதா அவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அப்புறம் ஏற்கனவே இருக்கக்கூடிய எஸ்எம்சி உறுப்பினர்களும் இதில் வந்து இருக்காங்க. அந்த இந்த கூட்டத்தினுடைய துவக்கமாக கடந்த இரண்டு ஆண்டுகளில் பள்ளிக்கூடத்தோடு சேர்ந்து பணி செய்த, பல்வேறு நிகழ்வுகளும் ஒத்துழைப்பு அளித்த நம்ம பள்ளி மேலாண்மை குழுவுடைய தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள் அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக ஒரு வாழ்த்துக்களை நாம் வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி சொல்லுங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேர்ல எல்லாருமே எல்லார் சார்பாக நன்றி சொல்லிருங்க, அப்புறம் பேசிக்கலாம். ரொம்ப நன்றி. இப்போ அவங்க பாப்பா வந்து டென்த்து படிக்கிறாங்க. அதனால வந்து அவங்களோட அந்த உறுப்பினர் ஆகக்கூடிய அந்த வாய்ப்பு இல்லை. அதுதான் வந்து இப்போ இருக்கு. இந்த சூழல்ல ஆறாம் வகுப்புல படிக்கக்கூடிய மாணவர்கள், இப்போ நம்ம பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு நடுநிலை பள்ளியாக இருக்கையில் ஒரு உள்ளூர் பள்ளிக்கூடமாக இருந்துச்சு. வெள்ளாள விடுதியில் மட்டும் பேரண்ட்ஸ் இருப்பாங்க. அப்புறம் உயர்நிலை பள்ளியாக மாறின பிறகு இப்போ நமக்கு வந்து வெள்ளாள விடுதி, கண்ணுக்குடிப்பட்டி, மங்களா கோயில், மலசேரிப்பட்டி, மஞ்சம்பட்டி, மருங்கூரணி. பெற்றோர் வந்திருக்கீங்களா? நவீன் அப்பா வந்திருக்கீங்களா? மருங்கூரணிலேருந்து ஒரு மாணவன் வந்து நம்மகிட்ட படிக்கிறான் பையன். கணபதிபுரத்துக்கு அருகில இருந்து அந்த புதூர்லேருந்து ஒரு மாணவன் வந்து இங்கே ப பத்தாவது படிச்சுட்டு போனான். ரொம்ப ரேரான அட்மிஷன்ஸ் இதெல்லாம். அப்புறம் வந்து மனநிலை குறைபாடுடைய வளர்ச்சி குறைந்த மாணவர்களை நம்ம வந்து பல பள்ளிகளில் வந்து சேர்க்க முடியாதுன்னு சொன்னவங்களை நம்ம வந்து சேர்த்து அவங்கள வந்து பாஸ் பண்ண வச்சு வெளில போயிட்டாங்க. நல்லா இன்னைக்கு படிக்கிறாங்க, மாணவன் வந்து படிக்கிறாங்க. வருடத்துக்கு குறைந்த குறைந்தபட்சம் ஒரு மாணவன் வந்து அது போல இருந்தாங்க. இந்த சூழலை நம்ம ப பல தடைகளை தாண்டி இடத்து இடம் வசதி இல்லாமல் நெருக்கடிக்குள்ளே இருந்து அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு இந்த புதிய இடத்துக்கு வந்து ஓரளவுக்கு போதிய வசதியோட மாணவர்களுக்கு தேவையான வசதியோட பள்ளிக்கூடம் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. கடந்த ரெண்டு ஆண்டுகளில் மாதம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை வந்து நம்ம வந்து கூட்டம் போட்டிருக்கோம். எஸ்எம்சி கூட்டம் நடத்திருக்கோம். அதில் பெரும்பாலும் பெற்றோர்களுடைய வருகை அப்படிங்கிறது ஒரு ஐம்பது சதவீதத்துக்கும் கீழே தான் இருக்கும். ஐம்பது சதவீதம்னா ஒரு இருபது பேர்னா ஒரு பத்து பேர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அது தவிர்க்க முடியாத சூழலில் பல இக்கட்டான நிலைகளில் வெளியில் இருக்கிறது இப்படிலாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த கூட்டங்களில் எடுக்கிற முடிவுகளை வந்து கலந்து பேசிக்குவாங்க. பள்ளிக்கூடத்தினுடைய வளர்ச்சிக்கு தலைமை ஆசிரியருக்கு, ஆசிரியர் பெருமக்களுக்கு, மாணவர்களுக்கு பெரிய உறுதுணையாக இருந்தாங்க. அதன் ஒரு பகுதியாக தான் நம்ம வந்து அரசாங்கம் வந்து நாலாயிரம் ரூபாய் நிதி கொடுத்து ஆண்டு விழா நடத்த சொன்னாங்க எல்லா பள்ளிகள்லையும். நம்ம வந்து அந்த நாலாயிரம் நிதியை கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவு பண்ணி வந்து ஒரு பெரிய ஒரு எளிமையான ஒரு ஒரு ஆண்டு விழாவை நம்ம நடத்திருக்கோம். வரலாற்றுல இந்த ஒரு பத்து ஆண்டுகளுக்கு இரண்டாயிரத்தி பதினொன்னுல நம்ம ஆரம்பித்த பள்ளிக்கூடம் ரெண்டாயிரத்தி பது பன்னெண்டுல வந்து முதல் முறையாக வந்து பத்தாம் வகுப்பு மாணவர்கள் போனாங்க. அதுலேருந்து இன்ன வரைக்கும் பத்து ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் வரைக்கும் நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த சூழல்ல பல சாதனைகளை நம்ம மாணவர்கள் வந்து நிகழ்த்தியிருக்காங்க. அதை அப்பப்போ நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இது எல்லாரையும் சேர்த்து வச்சு நம்ம வந்து மேடையில் கூப்பிட்டு மாணவர்களை சிறப்பு செஞ்சோம். நம்ம பள்ளியில் படித்து நம்ம ஊரில் படித்து வேலைக்கு போன அரசு பணியாளர்களை கூப்பிட்டு நம்ம வந்து பாராட்டினோம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக இருந்துச்சு. இந்த சுதந்திர தின விழாவில் நம்ம வெள்ளாள விடுதியில் பூர்வீகமாக கொண்ட ஆசிரியை சத்யா அப்படிங்கிறவங்க அவங்க வந்து ஏற்கனவே சொல்லிட்டு போயிருந்தாங்க. கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் முதல் இடத்துக்கும், ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாம் இடத்துக்கும், ஆயிரம் ரூபாய் மூன்றாம் இடத்துக்கும் பணமாக வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து கவர் போட்டு கொடுத்து இங்கே வந்து கொடுக்க சொல்லிட்டாங்க. அதே போல் நம்ம ஆசிரியர் பெருமக்கள் வந்து நம்ம ஐநூறுரூபா பரிசு கொடுத்தாங்க. ஏற்கனவே பணியாற்றிய ஆங்கில ஆசிரியை வந்து ஸ்ரீவித்யா அவங்க. அதே போல் நம்ம தமிழாசிரியர் வந்து அவங்கள தொண்ணூறு மதிப்பெண் மேலே எடுத்த மாணவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு அஞ்சு பேருக்கு பதிவு பண்ணாங்க. இந்த தடவை மட்டும் நைன்ட்டிக்கு மேலே வந்து ஒரு ஏழு பேர்கிட்ட இருக்கான். சோசியலில் மட்டும் ஒரு ஏழு பேர், நான் ஒவ்வொரு பாடத்துலையும் இந்த மாதிரி இருக்கான். அப்போ வந்து எபோ நைன்ட்டி நைன்ட்டி ஃபோர் வந்து அதிகபட்ச மார்க்காக வந்து எடுத்திருக்காங்க. நூறு மார்க் சோசியலில் வந்து சென்டம் போட்டிருக்காங்க இதுக்கு லாஸ்ட் இயரில். இந்த முறை வந்து அந்த ரிசல்ட்டை இன்னும் கொஞ்சம் நானூற்றி ஐம்பத்தி மூணு மார்க் முதல் மதிப்பெண். இந்த முறை வந்து நம்ம வந்து அதையும் ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போவே அதுக்கான வேலைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் எல்லா மாணவர்களோட மாணவர்கள்ட்டையும் ஒரு நல்ல கற்றல் போகணும், ஒரு நல்ல எபிலிட்டியாக இருக்கணும் மாணவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் நல்லா அடிக்கடி ஆய்வு பண்ணி மாணவர்களுடைய கற்றலை வந்து நம்ம ஆய்வுக்கு உட்படுத்துகிறோம். ஆசிரியர்களுக்கும் தேவையான ஆலோசனைகள் வழங்குகிறோம், பெற்றோர்களுக்கு சொல்கிறோம், அதே போல் மாணவர்கள்ட்டையும் சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம பள்ளி மாணவர்களை பொறுத்தவரை நல்ல மாணவர்கள் தான். இந்த முறை கண்டிப்பாக நம்மளுடைய தேர்ச்சி சதவீதம் அப்படிங்கிறது கடந்த ஆண்டை விட அதிகமாகும், மாவட்ட அளவில் ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தேர்ச்சி தேர்ச்சியாகவும் இருக்கும். ஏற்கனவே நானூற்றி எழுபத்தெட்டு மார்க் எடுத்த கார்த்திக்கோட மார்க்கை வந்து ஓவர்டேக் பண்ணணும்னு சொல்லி தான் இந்த வருஷம் நாங்கள் வந்து எங்களோட முதல் இலக்காக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நானூற்றி எழுபத்தெட்டு மார்க்கை எடுத்தால் பத்தாயிரம் தரேன்னு வேற ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த வகையில் அந்த நானூற்றி எழுபத்தெட்டை எடுக்கணும். ஒரு கிராமப்புற பள்ளியில் எந்த டியூஷனும் இல்லாத ஒரு சூழல் தான் இவ்வளோ நாளாக. ஸ்கூல்லையே ஸ்பெஷல் கிளாஸ் நடத்துவோம், ஸ்கூல்லேயே தான் எல்லாமே பண்ணுவோம். அந்த அடிப்படையில் மாணவர்கள் வந்து ஓரளவுக்கு ஒத்துழைப்பு நல்கி தேர்ச்சி பெற்றிருக்காங்க, நிறைய மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க, அரசு பணிக்கு போயிருக்காங்க. சுகன்யா வந்து பத்தாயிரம் ரூபாய் வந்து ஆண்டு விழாவுக்கு வந்து கொடுத்தாங்க. பத்தாயிரம் ரூபாய் வந்து வீடியோகிராஃபிக்கும் ஃபோட்டோகிராஃபிக்கும் உள்ள பணம் பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது. அதில் ஆயிரம் ரூபாய் புரவலருக்கு எடுத்துக்கிட்டு ஒன்பதாயிரம் ரூபாய் பள்ளி செலவுக்கு, அதாவது ஆண்டு விழாவோட அந்த ஃபோட்டோகிராஃபிக்கு வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துருக்கோம். அதே போல் நம்ம ராஜப்பா கல்வி அறக்கட்டளையிலேருந்து அவங்க வந்து இப்போ இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் நினைவு பரிசு தனியாக ஐயாயிரம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் உணவு கொடுத்தாங்க. இது வந்து ஒரு வாரத்தில் நம்ம பிளான் பண்ணி ரொம்ப ஷார்ட் ஷார்ட்டான டைமில் யார்ட்டையும் பெருசாக ஸ்பான்சர் கேட்கவே இல்லை. சிம்பிளாக பண்ணுவோம்னு ஆரம்பித்தா அப்படி புரவலர்கள் நிறையா வந்தாங்க. முப்பத்தஞ்சு பேர் இது வரைக்கும் நம்ம வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து புரவலர்களாக வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க. அந்த பட்டியலை நம்ம எழுதுறதுக்கு சொல்லியிருக்கோம், விரைவில் நம்ம எழுதிடுவோம். அதுபோல் வந்து இன்னும் ஒரு ஐம்பது பேரைனாலும் நம்ம சேர்க்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் வச்சுருக்கோம். பெற்றோர்கள் பெரும்பாலும் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நிறைய பேரை வந்து நான் சொல்லணும், அது தனியாக நம்ம பேசுகிற மாதிரி இருக்கும். ஆண்டு விழாவை பற்றி பேசையில் இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து அதுக்கு வந்து ஒத்துழைப்பு நல்கியிருக்கீங்க, பரிசு பொருள் கொடுத்துருக்கீங்க, சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு வந்து இதெல்லாம் எப்படி சாத்தியப்பட்டுச்சுனாக்க பள்ளியின் மீது பெற்றோர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிற வார்த்தையில தான் சாத்தியப்பட்டிருக்கு. ஓரளவுக்கு வெளிப்படையாக பள்ளியை நடத்தணும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து உறுதியாக இருக்கோம். அந்த வகையில் இந்த இந்த ஆண்டு தேர்ச்சி விழுக்காடு அப்படிங்கிறது ஒரு நிறைய இருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய நூறு சதவீதம் நாங்கள் தேர்ச்சி பெற்றுருவோம். அதே போல் நிறைய மார்க்கை நானூற்றி எழுபத்தெட்டு வந்து கிராஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். பள்ளியினுடைய செயல்பாடுகள் இதுக்கெல்லாம் பின்னாடி வந்து இந்த கல்வி குழு, பள்ளி மேலாண்மை குழுவோட ரோல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அந்த வகையில் பள்ளி மேலாண்மை குழுவில் பங்கெடுத்திருக்கக்கூடிய பங்கெடுத்திருந்த இப்போ இந்த கூட்டத்தின் மூலமாக பங்கெடுப்பதற்கு வந்து வந்திருக்கக்கூடிய நம்ம அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய அத்தனை பெற்றோர்களுக்கும் நம்ம வந்து பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நம்ம வந்து பிரதிநிதித்துவத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு பேர் இருபத்தி நாலு பேரை நம்ம என்ன ப்ரையாரிட்டி கொடுக்கணும்னாக்க, நம்ம ஏற்கனவே இப்போ சொன்னது போல் நம்ம நம்ம பள்ளியில் எந்தெந்த ஊர் மாணவர்கள்லாம் வசி படிக்கிறாங்களோ அந்தந்த ஊருக்கும் கடந்த ஆண்டு கொடுத்தது போல் நம்ம குறைஞ்சபட்சம் பிரதிநிதித்துவத்தை வந்து உறுதிப்படுத்துகிறோம். அதே போல் விருப்பப்படுறவங்களை, நான் வந்து தலைவராக இருக்கேன், நான் வந்து துணைத் தலை தலைவராக இருக்கேன், அப்படி துணைத் தலைவருக்கு ஒரு கேட்டகரி கொடுத்துறாங்க. அதுதான் ஃபிக்ஸ் பண்ண முடியும். மாற்றுத்திறனாளியுடைய பெற்றோர் அல்லது வந்து துப்புரவு பணி செய்யக்கூடியவங்களுடைய பெற்றோர் அல்லது பட்டியல் சமூகத்துடைய பெற்றோர், இவங்க அந்த மாணவருடைய பெற்றோர், இந்த மூணு கேட்டகரி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஒருத்தர் வந்து துணைத் தலைவராக இருப்பார். தலைவர் வந்து பொது, யார் வேணாலும் போட்டி போடலாம். ஆண்கள் போட்டி போட்டி மீன்ஸ் ஆண்கள் அதுக்கு வந்து உரிமை கோர முடியாது. பெண்கள் யார் வேணாலும் தலைவராக வர்றதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்போ இந்த ஆப்ஷன் எப்படி கொடுக்குறோம்? அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் அங்கேருந்து ஒரு மூணு பேர், ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் அங்கேருந்து ஒரு மூணு பேர், மாணவர்கள்னா மாணவருடைய பெற்றோர்கள். அதே போல் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுடைய வகுப்புக்கான பிரதிநிதித்துவம் ஒவ்வொரு கிளாஸுக்கும் ஒரு மூணு பேர் நாலு பேர் கொடுக்கணும். அப்போ மொத்தம் பேரண்ட்டாகவே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் நம்ம கொண்டு வந்து வகுப்பு மாதிரி நம்ம உட்காந்துருவோம். அதுலேருந்தே இரண்டு ஆண் ஒரு பெண் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேஷியோ வந்துடும். இதுக்குள்ளேயே வந்து அந்த ஊருக்கான ஒரு பிரதிநிதித்துவமும் அதில் இருக்கும். இப்படி நம்ம வந்து உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து இருபத்தி நாலு பேரை வந்து நம்ம வந்து ஃபைனல் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னாக்கா நம்ம முன்மொழிகிறது, ஒருத்தர் வந்து நான் வந்து தலைவராக இருக்கேன் அல்லது வந்து நான் உறுப்பினராக இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் விரும்பினார்னா அந்த உறுப்பினரை ஒருவர் வந்து முன்மொழியணும், ஒருவர் வந்து வழிமொழியணும். எக்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து நான் வந்து உறுப்பினராக இருக்கேன், ஆறாவது வகுப்பு மாணவர்கள் மாணவர்களுடைய பெற்றோர், நான் வந்து உறுப்பினராக வர விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார்னாக்க, இப்போ என்னோட ஸ்டூடெண்ட்ஸாக இருக்குது, கிருஷ்ண செல்வி நாடியம்மாள் இருக்குது, நிறைய பேர் இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸில், அவங்களுடைய குழந்தைகள் படிக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க விரும்புகிறாங்க அப்படின்னு பட்சத்தில் விரும்புகிறவங்க வந்து அவங்கள வந்து இன்னொருத்தவங்க வந்து ப்ரப்போஸ் பண்ணணும். அவங்கள வந்து நான் முன்மொழிகிறேன், இந்திரா காந்தி தங்கச்சி வேறு, அதே போல் அவங்கள வந்து நான் முன்மொழிகிறேன் அப்படின்னு சொல்லணும். அதே போல் அவங்கள வந்து நான் வழிமொழிகிறேன் அப்படின்னு சொல்லணும். ஒரு ஜனநாயகபூர்வமான ஒரு ஒரு பள்ளி மறுகட்டமைப்பை வந்து நடத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. யாரையும் நம்ம வந்து இது பர்சனலாக பேசி தேர்ந்தெடுத்தெல்லாம் வைக்கல, இது ஓப்பன். இப்போ தான் கூப்பிட்ருக்கோம். எப்படி தேர்வு பண்ண போகிறதுங்க நம்ம சொல்லிட்டோம். யார் விரும்புகிறீங்களோ அவங்க உறுப்பினராக வரலாம். அந்த ரெண்டு பேர் ஒரே உறுப்பினருக்கு போட்டி போடும் பட்சத்தில் அது வந்து யார் கை தூக்கி நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறது, யார் வந்து அதிகமான ஓட்டுக்களை பெறாங்களோ அதான் கை தூக்குறது. ஒருத்தர் ஒரு தடவை ஒருத்தருக்கு தான் தூக்க முடியும். மூணு பேருக்கு போட்டி போட்டாங்கன்னா மூணு பேருக்கு மாற்றி மாற்றி தூக்க முடியாது. அது வேற்ற குழப்பத்தை உண்டாக்கிறோம். கிட்டத்தட்ட வெளிப்படையான ஒரு தேர்தலை வந்து நடத்த சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் ஒரு நல்ல இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம ப்ரொசீஜர் படி நடத்திடுவோம். எல்லாரும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். யார் வேணாலும் மாவட்ட ஆட்சியரோ மற்ற உயர் அலுவலர்களோ எப்போ வேணாலும் விசிட் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து பாடியிருக்கோம். அதுக்கு முன்னரே வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய வாழ்த்து செய்தி போட்டிருக்கோம். அப்புறம் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோட வாழ்த்து செய்தி வந்து போட்டிருக்கோம். தம்பி அந்த ஃப்ளக்ஸ் எடுத்து கட்டுறா விண்டோவில், அதை எடுத்து ஓப்பன் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா இந்த இந்த கட்டிடலாம்.